பாவத்தை விட்டு மனம் திரும்பாத பட்சத்தில் பாவத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால் நரகத்தின் அக்னிக்குள்ளே நம்முடைய ஆத்துமா பிரவேசிக்கும். சரீரம் ஒருவேளை மண்ணில் அழிந்து போனாலும் நம்முடைய ஆத்துமா நரகத்தின் அக்னிக்குள்ளே பிரவேசித்து விடும். அதிலிருந்து வெளியே வரவே முடியாது. ஒரு குறிப்பிட்ட காலம் மாத்திரம் அல்ல, அது நித்திய மரணம், அது நித்திய அக்னி கடல் என்பதாய் வேதம் சொல்லுகிறது. இந்த உலகத்தில் இருக்கிற நாட்களிலேயே நரகத்தின் அக்னிக்கு நீங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும். ஆகவேதான் மனம் திரும்புங்கள் என்று ஆண்டவர் இயேசு இந்த அழைப்பை கொடுக்கிறார். என்ன ஆசீர்வாதத்தை ஆண்டவரிடத்தில் பெற வேண்டுமானாலும் விசுவாசம் இல்லாமல் பெற்றுக்கொள்ள முடியாது. உங்களுக்குள்ள ஒரு நிரந்தரமான ஆறுதலை கொண்டு வருகிறவர் இயேசு. ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், நானே உங்களுக்கு ஆறுதல் செய்கிற தேவன்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கான இன்றைய தேவ வார்த்தை இந்த நிகழ்ச்சி மூலம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். என் வாழ்வில் ஒரு ஆசீர்வாதமும் இல்லையே, ஒரு நன்மையும் இல்லையே, என்றைக்கு என் குடும்பத்தில் உள்ள சாபம் மாறும் என்று புலம்புகிறவர்களும் கலங்குகிறவர்களும் அநேகர். நீங்களும் கூட எப்பொழுது என் குடும்பத்தில் உள்ள சாபம் ஆசீர்வாதமாக மாறும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? கவலைப்படாதீர்கள். உங்கள் பாவத்தை விட்டு சாபத்திற்குரிய காரணத்தை கண்டறிந்து மனம் திரும்பி இயேசு கிறிஸ்துவினிடம் ஜெபியுங்கள். அப்பொழுது உங்கள் குடும்பத்தில் உள்ள சாபம் ஆசீர்வாதமாக மாறும். நம்பிக்கையோடு நிகழ்ச்சியை பாருங்க. இப்பொழுதும் நமது அன்பு சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் தெய்வ செய்தி அளித்து உங்களுக்காக சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
பரிசுத்த லூக்கா எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
எல்லாரும் அவருக்கு நற்சாட்சி கொடுத்து அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட கிருபையுள்ள வார்த்தைகளை குறித்து ஆச்சரியப்பட்டு, இவன் யோசேப்பின் குமாரன் அல்லவா என்றார்கள்.
இயேசுவின் வாயிலிருந்து புறப்பட்ட கிருபையுள்ள வார்த்தைகளை குறித்து ஜனங்கள் ஆச்சரியப்பட்டார்கள். இயேசு இந்த உலகத்தில் அற்புதமானவராக உலாவினார். போன இடமெல்லாம் ஜனங்களுக்கு அற்புதங்களை செய்தார். வெறும் அற்புதங்களை மாத்திரம் அவர் செய்யவில்லை, ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணினார், ஜனங்களுக்கு பிரசங்கம் பண்ணினார் என்று வேதத்தில் நாம் திரும்ப திரும்ப வாசிக்கிறோம். இயேசுவின் வாயிலிருந்து புறப்பட்ட அந்த வார்த்தைகள் கிருபை பொருந்தின வார்த்தைகளாக இருந்தது. ஜனங்களுக்கு சுகத்தை அது கொண்டு வந்தது, விடுதலையை கொண்டு வந்தது, சமாதானத்தை கொண்டு வந்தது. ஆகவே இயேசுவின் வார்த்தைகளை கேட்பதற்காக ஜனங்கள் எத்திசையிலும் இருந்து அவரிடத்தில் கூடி வந்தார்கள் என்பதாகவும் நாம் வேதத்தில் பார்க்கிறோம். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் ஒரு காரியம் சொல்லப்படுகிறது. இயேசு போன இடமெல்லாம் அதிகமாய் பிரசங்கித்த ஒரு வார்த்தை இது. அதை நாம் வாசிக்க கேட்போம்.
இயேசு மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று பிரசங்கிக்க தொடங்கினார்.
மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று இயேசு பிரசங்கிக்க தொடங்கினார். அவர் போன இடமெல்லாம் பிரசங்கித்த முக்கியமான ஒரு காரியம், இயேசுவின் வாயிலிருந்து புறப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது. மனம் திரும்புங்கள், மோட்ச ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்பதாக இயேசு பிரசங்கித்தார். இது அவருடைய வாயிலிருந்து புறப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. ஏன் இந்த வார்த்தை ஆண்டவர் சொல்ல வேண்டும்? எனக்கு அன்பானவர்களே, இயேசு போன இடமெல்லாம் திரளான மக்கள் வந்தார்கள். இயேசு அந்த மக்களை பார்த்த பொழுது பெருமை கொள்ளவில்லை. எனக்கு எவ்வளவு ஜனங்கள் வருகிறார்கள் பாருங்கள் என்று அவர் மக்களிடத்திலே பெருமையாய் பேசவில்லை. அதற்கு பதிலாக அவர் மனது உருகினார் என்பதாகத்தான் வேதத்தில் வாசிக்கிறோம். ஜனங்களுக்காக பரிதாபப்பட்டார் என்றுதான் வாசிக்கிறோம். காரணம் என்ன? பரிசுத்த மத்தேயு 9ஆம் அதிகாரம் 36ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவர் திரளான ஜனங்களை கண்டபோது அவர்கள் மேய்ப்பனில்லாத ஆடுகளைப் போல் இருந்ததையும் தொய்ந்து போனவர்களாய் சிதறப்பட்டவர்களாய் இருந்ததையும் கண்டு மனதுருகினார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. மார்க் 6ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவர் அதே விதமாய் ஜனங்கள் சிதறப்பட்டவர்களாய் வேதனை நிறைந்தவர்களாய் இருந்ததைக் கண்டு மனது உருகி அவளுக்கு பிரசங்கிக்க தொடங்கினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். காரணம் என்ன? வியாதியினால் ஜனங்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள், பயத்தினால் ஜனங்கள் பாதிக்கப்பட்டிருந்தார்கள், பலவிதமான வேதனைகளினால் பாதிக்கப்பட்டிருந்தார்கள், எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கையற்ற நிலைமையில் காணப்பட்டார்கள். அப்படி பயத்திலும் வியாதியிலும் வேதனையிலும் சமாதானமற்ற நிலைமையிலும் இருந்த அந்த மனுமக்களை கண்டபொழுது இயேசு மனது உருகி அந்த மக்களிடத்திலே பேசினார். அப்படி சொன்ன ஒரு வார்த்தை தான் மனம் திரும்புங்கள் என்கிற ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை. இயேசுவுக்கு முன்னோடியாக வந்த யோவான் ஸ்நானகனும் இதே காரியத்தை தான் சொன்னார். மத்தேயு 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று யோவான் ஸ்நானகன் பிரசங்கித்தார்.
இயேசு கிறிஸ்துவுக்கு பிறகு அவருடைய சீஷர்கள் என்ன பிரசங்கித்தார்கள்? பேதுரு என்ன பிரசங்கித்தார்? அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். நீங்கள் மனம் திரும்பி பாவ மன்னிப்பிற்கென்று ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்தாவின் வரத்தை பெற்றுக் கொள்வீர்கள் என்று அங்கும் மனம் திரும்புதலை குறித்து அவர் பிரசங்கிக்கிறார். அப்போஸ்தலர் 17ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை வாசித்தால் பவுல் என்கிற ஒரு சீஷன் சொல்லுகிற ஒரு காரியம், அறியாமை உள்ள காலங்களில் தேவன் காணாதவர் போல் இருந்தார். ஆனால் இப்பொழுதோ மனம் திரும்ப வேண்டும் என்று எங்கும் உள்ள ஜனங்கள் யாவருக்கும் ஆண்டவர் கட்டளையிடுகிறார். அறியாமை உள்ள காலங்களில் தேவன் காணாதவர் போல் இருந்தார். ஆனால் இந்த கடைசி நாட்களில் இந்த சமயத்தில் மனம் திரும்ப வேண்டும் என்று எல்லா மக்களுக்கும் தேவன் கட்டளையிடுகிறார். நீங்கள் கிறிஸ்தவராய் இருக்கலாம், கிறிஸ்தவர் அல்லாதவராய் இருக்கலாம், நீங்கள் மனம் திரும்ப வேண்டும் என்று தேவன் கட்டளையிடுகிறார். வானத்தை பூமி உண்டாக்கின ஆண்டவருடைய கட்டளை. இயேசு கிறிஸ்து அதைத்தான் சொல்லுகிறார், மனம் திரும்புங்கள், அப்பொழுது மோட்ச ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறதை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். இது தேவனுடைய கட்டளை. ஒவ்வொருவரும் மனம் திரும்ப வேண்டும் என்பது தேவனுடைய கட்டளை. எனக்கு அன்பானவர்களே, மனம் திரும்புதல் என்றால் என்ன? பாவ வழிகளை விட்டு தேவனுக்கு நேராய் திரும்புவது, துன்மார்க்கமான வழிகளை விட்டு ஜீவனுள்ள ஆண்டவருக்கு நேராக திரும்புவது. அதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார். இங்கே மனம் திரும்ப வேண்டிய யாரோ ஒருவர் இருக்கிறபடியால் ஆண்டவர் இன்றைக்கு மனம் திரும்புங்கள் என்று உங்களோடு கூட பேசுகிறார். குடிகாரனே, உன் குடி பழக்கத்தை விட்டு மனம் திரும்பு என் ஆண்டவர் இயேசு உங்களை அழைக்கிறார். விபச்சாரத்தில் வாழ்கிற சகோதரனே, அந்த விபச்சார பாவத்தை விட்டு நீ மனம் திரும்பு என்று ஆண்டவர் இயேசு உங்களுக்கு கட்டளை கொடுக்கிறார். உங்களுடைய ஜாதி பெருமை, பண பெருமை, உங்களுடைய இச்சைகள், உங்களுடைய ரகசிய பாவங்களை விட்டு மனம் திரும்புங்கள் என்று ஆண்டவர் உங்களுக்கு கட்டளையிடுகிறார். இது தேவனுடைய கட்டளை. ஒவ்வொரு மனிதனும் மனம் திரும்ப வேண்டும் என்பது தேவனுடைய கட்டளை. ஏன் மனம் திரும்ப வேண்டும்? மனம் திரும்பும் பொழுது என்ன நடைபெறுகிறது? எனக்கு அன்பானவர்களே, அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது, உங்கள் பாவங்கள் நிவிர்த்தி செய்யப்படும் பொருட்டு மனம் திரும்பி குணப்படுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. மனம் திரும்பும் பொழுது என்ன நடைபெறுகிறது? பாவம் மன்னிக்கப்படுகிறது. உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்படும்படிக்கு, உங்கள் பாவம் மன்னிப்பு உண்டாகும்படிக்கு, உங்களுடைய பாவங்கள் நிவிர்த்தி செய்யப்படும்படிக்கு மனம் திரும்பி குணப்படுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நானே வாசிக்கிறேன். பயப்படுகிறவர்களும் அவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலை பாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரகாராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்னியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள். இந்த வேத வசனம் என்ன சொல்லுகிறது? பாவம் ஒரு மனிதனை நரகத்திற்குள்ளே கொண்டு செல்லும்.
பாவம் ஒரு மனிதனை நரகத்திற்குள்ளே கொண்டு செல்லும். நரகம் என்பது என்ன? அது ஒரு அக்கினி கடல், அது அக்கினி சூளை என்பதாக வேதம் அதை குறித்து சொல்லுகிறது. மத்தேயு 13:42 வாசித்து பாருங்கள். அக்கினி சூளை, அது அக்கினி கடல் என்பதாய் சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி கடலிலே தண்ணீர் நிறைந்திருக்கிறதோ அதே விதமாக அக்கினி நிறைந்திருந்தால் எப்படி இருக்கும்? அக்கினி கடல் நரகம். அந்த நரகத்தின் அக்னிக்குள்ளே ஒரு மனிதன் போடப்படுவான் என்பதாய் சொல்லப்படுகிறது. பாவம் ஒரு மனிதனை நரகத்தின் அக்னிக்குள்ளே கொண்டு போய்விடும். எனக்கு அன்பானவர்களே, இந்த உலகத்தில் நாம் வாழப்போவது கொஞ்ச நாட்கள், 70 வருஷம், 80 வருஷம், அல்லது இன்னும் அதிகமான 90 வயசு, அவ்வளவுதான். மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்க்கை உண்டு. ஒன்று மோட்சம் அல்லது நரகம், இரண்டில் ஒன்றுதான். இரண்டிற்கும் இடைப்பட்ட ஒரு வாழ்க்கை இல்லை என்பதாக வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. மனிதனுக்கு ஒரே ஒரு முறைதான் இந்த உலக வாழ்க்கை, ஒரே தரம் வாழ்க்கை, ஒரே தரம் மரணம், அதன் பிறகு நியாய தீர்ப்பு என்பதாய் வேத வசனம் தெளிவாய் சொல்லுகிறது. எனக்கு அன்பானவர்களே, சிலர் சொல்லுவார்கள், ஆண்டவர் இப்படி நரகத்தை உண்டாக்கி இருப்பார், அவர் மிகவும் அன்புள்ளவர் அல்லவா என்று சொல்லுகிற மக்கள் உண்டு. வேதம் சொல்லுகிறது, மத்தேயு 25:41 வாசித்து பாருங்கள். ஆண்டவர் மனிதர்களுக்காக நரகத்தை உண்டாக்கவில்லை, சாத்தானுக்காகவும் அவருடைய தூதர்களுக்காகவும் நரகத்தை ஆண்டவர் உண்டாக்கினார். ஆனால் மனிதன் பாவம் செய்யும் போது அவன் நரகத்திற்குள்ளே அந்த பாவம் அவனை கொண்டு செல்லுகிறது. சாத்தான் அவனை நரகத்திற்குள்ளே இழுத்து கொண்டு போகிறான் என்பதுதான் உண்மையான ஒரு காரியம். எனக்கு அன்பானவர்களே, பாவத்தை விட்டு மனம் திரும்பாத பட்சத்தில் பாவத்தோடு நாம் வாழ்ந்து கொண்டிருந்தால் நரகத்தின் அக்னிக்குள்ளே நம்முடைய ஆத்துமா பிரவேசிக்கும். சரீரம் ஒருவேளை மண்ணிலே அழிந்து போனாலும் நம்முடைய ஆத்துமா நரகத்தின் அக்னிக்குள்ளே பிரவேசித்து விடும். அங்கே அழுகையும் பற்கடிப்பும் இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. அங்கே புழு வேகுவது இல்லை என்பதாய் சொல்லப்படுகிறது. ஒரு அக்னியிலே ஒரு சரீரத்தை போட்டால் உடனே அது எரிந்து சாம்பலாகி அந்த ஜீவன் போய்விடுகிறது. ஆனால் நரகத்தின் அக்னிக்குள்ளே ஒரு ஆத்துமா பிரவேசித்தால் அது அழிந்து போவதில்லை. ஆனால் வேதனை இருந்து கொண்டே இருக்கும். இரவும் பகலும் வேதனை இருந்து கொண்டே இருக்கும். தாகம் இருந்து கொண்டே இருக்கும். சரீரத்திலே தாங்க முடியாத வேதனை இருக்கும். அக்னி கடலுக்குள்ளே ஒரு ஆத்துமா பிரவேசித்து விட்டால் 100 வருஷம் ஆனாலும் அந்த வேதனை இருந்து கொண்டே இருக்கும். 1000 வருஷம் ஆனாலும் அந்த ஆத்துமா வேதனைப்பட்டு கொண்டே இருக்கும். 1,00,000 ஆண்டுகள் ஆனாலும் அந்த நரகத்தின் அக்னிக்குள்ளே ஆத்துமா வேதனைப்பட்டு கொண்டே இருக்கும். அதிலிருந்து வெளியே வரவே முடியாது. ஒரு குறிப்பிட்ட காலம் மாத்திரம் அல்ல, அது நித்திய மரணம், அது நித்திய அக்னி கடல் என்பதாய் வேதம் சொல்லுகிறது. நரகத்திற்குள்ளே உங்களுடைய ஆத்துமா பிரவேசித்து விட்டால் அதன் பிறகு உங்களை நீங்கள் மறுபடியும் வெளியே வரவே முடியாது. இந்த உலகத்தில் இருக்கிற நாட்களிலேயே நரகத்தின் அக்னிக்கு நீங்கள் தப்பித்துக் கொள்ள வேண்டும். ஆகவே தான் ஆண்டவர் இயேசு, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது, அக்னி கடலுக்குள்ளே போய்விடாதபடி மனம் திரும்புங்கள் என்று ஆண்டவர் இயேசு இந்த அழைப்பை கொடுக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, சிலருடைய மரண நேரத்திலேயே நரகம் மோட்சம் உண்டு என்பதை தெளிவாய் அறிந்து கொள்ளும்படியான காரியங்களை நாம் பார்க்கிறோம்.
சென்னை பட்டணத்தில் அநேக ஆண்டுகளுக்கு முன்பாக எனக்கு ஒரு சகோதரரை தெரியும். அவர் நல்ல ஒரு வசதியாய் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு சமயம் தன் வீட்டிற்கு என்னை அழைத்து ஜெபக்கூட்டம் ஒன்றை ஒழுங்கை செய்தார். போதகர்கள், சபை மக்கள் எல்லாம் வந்திருந்தார்கள். வந்திருந்த எல்லாருக்கும் விருந்து செய்தார். தாழ்மையோடு உட்கார்ந்த வசனத்தை கேட்டார். நான் பார்த்தேன், இவ்வளவு பெரிய செல்வந்தர் ஆண்டவர் மீது இவ்வளவு அன்பு வைத்திருக்கிறாரே என்று நான் எண்ணினேன். அடுத்த நாள் காலை ஒரு சகோதரி வந்தார்கள். கண்ணீர் விட்டு அழுதார்கள். என்ன காரியம் என்று விசாரித்தேன். நேற்றைக்கு சாயங்காலத்தில் ஜெபக்கூட்டம் முடிந்து எல்லாருக்கும் விருந்து நடைபெற்றது. எல்லாரும் போன பிறகு நடு இரவிலே இன்னொரு விருந்து அங்கே நடைபெற்றது. மதுபான விருந்து என்று சொன்னார்கள். என் கணவர் ஒரு நாளும் குடிக்க மாட்டார், அவரையும் அவர் குடிக்க வைத்து விட்டார் என்று என் உள்ளம் துக்கம் அடைந்தது. ஆண்டவருடைய வசனத்தை கேட்டும் அவருடைய வீடு வரைக்கும் போய் ஆண்டவர் பேசியும் ஏன் அந்த குடிப்பழக்கத்தை விட்டு மனம் திரும்பாதபடி துன்மார்க்கத்திலே அவர் இருக்கிறார் என்று நான் துக்கப்பட்டு போனேன். குறைந்த வயதுள்ளவர், நல்ல வசதியான வாழ்க்கை, கை நிறைய பணம், ஆகவே நான் இன்னும் எவ்வளவு நாள் வாழப்போகிறேன் என்று எண்ணிக்கொண்டிருந்தார். திடீரென்று ஒரு நாள் ஒரு கொடிய வியாதி தாக்கினது. சென்னையில் இருக்கிற பெரிய ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்தார்கள். எவ்வளோ பணம் செலவழித்தும் குணமாக்க முடியவில்லை. மரணம் நெருங்கி வந்தது. மரண நேரம் வந்தபோது அவருடைய மனைவி சின்ன சின்ன பிள்ளைகள் சூழ்ந்திருக்கும் போது கதறினார், ஐயோ, என்னை இருளுக்குள்ளே கொண்டு போகிறார்கள், என்னை இருளுக்குள்ளே கொண்டு போகிறார்கள், யாராவது என்னை காப்பாற்றுங்கள், எனக்காக ஜெபம் செய்யுங்கள், எனக்காக ஜெபம் செய்யுங்கள், என்னை இருளுக்குள்ளே கொண்டு போகிறார்கள் என்று கதறினார். பிசாசானவன் அவரை சூழ்ந்து கொண்டான், அவருடைய ஆத்மாவை சூழ்ந்து கொண்டான். நரகத்தின் இருளுக்குள்ளே, இந்த அக்னிக்குள்ளே அவரை கொண்டு சென்றான். கதறி கதறி அவர் தன் ஜீவனை விட்டார். அவரை காப்பாற்றுவதற்கு யாரும் இல்லை. பாவம் அவரை நரகத்தின் அக்னிக்குள்ளே கொண்டு சென்றது. அந்த பாவத்திலே அவர் நிலை தெரிந்தபடியினால், மனம் திரும்பாதபடி அந்த பாவத்திலே நிலை தெரிந்தபடியினால் அக்னி கடலுக்குள்ளே பிசாசு கொண்டு போய்விட்டான். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு மரணம் உங்களை சந்திக்குமானால் உங்களுடைய நிலைமை என்ன என்று யோசித்து பாருங்கள். இன்றைக்கு இரவு மரணம் உங்களை சந்திக்குமானால் நீங்கள் எப்படி இந்த மரணத்தை சந்திக்க முடியும் என்று நீங்கள் யோசித்து பாருங்கள். இன்னொரு சமயம் ஒரு ஊழியக்காரரை சந்தித்தேன். ஒரு கிராமத்தில் ஊழியம் செய்து கொண்டிருந்த கணவனும் மனைவியும். அவள் சொன்னார்கள், அவருடைய வாலிப மகள் சில வருஷங்களுக்கு முன்பாய் மரித்து போனாள். அதை குறித்து அவள் சொன்னார்கள், எங்களுடைய மகள் ஆண்டவருக்கு பயந்து அவருடைய வழிகளில் நடந்தவள், பரிசுத்தமாய் வாழ்ந்தவள். ஒரு நாள் வியாதி தாக்கினது. பல மாதங்கள் வியாதி படுக்கையில் இருந்தாள். எவ்வளவோ ஜெபித்து பார்த்தார்கள், சுகம் உண்டாகவில்லை. ஒரு நாள் மத்தியான நேரம் தன் தாய் அவள் அழைத்தாள். தாய் அருகில் வந்தபோது, அம்மா, நான் உங்களிடத்தில் ஒரு காரியம் சொல்லுகிறேன், நீங்கள் அதை செய்ய வேண்டும். சரி சொல் என்று சொல்லி கேட்டார்கள்.
வியாதி படுக்கையிலே, மரண படுக்கையிலுக்கு அந்த மகள் சொன்னாள், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் மரித்து விடுவேன். சொன்ன உடனே தாய் அழுதார்கள். அவள் சொன்னாள், அதோ வானம் திறந்திருக்கிறதை நான் பார்க்கிறேன். இயேசு அங்கே நிற்கிற காட்சியை நான் பார்க்கிறேன். 2 தூதர்கள் அங்கிருந்து இறங்கி வருகிறார்கள். என்னை அழைத்து போக ஆண்டவர் தூதனை அனுப்பிவிட்டார். நான் இப்பொழுது ஆண்டவரிடத்திலே போக போகிறேன். என்னுடைய அடக்க ஆராதனையில் ஒருவரும் அழக்கூடாது. என்னோடு படித்த பிள்ளைகள், என்னோடு வேலை செய்கிறவர்கள், நம்முடைய சபை விசுவாசிகள் வருவார்கள். யாரும் எனக்காக அழக்கூடாது, நீங்களும் அழக்கூடாது. நான் மகிழ்ச்சியான இடத்திற்கு போகிறேன் என்று சொன்னாள். அந்த தாய் சரி என்று சொன்னார்கள். கொஞ்ச நேரத்தில் சிரித்த முகத்தோடு கண்களை மூடினாள். அவருடைய ஜீவனை கர்த்தர் எடுத்துக்கொண்டார். அந்த தாயின் தகப்பனு சொன்னார்கள், எங்கள் மகளுடைய அடக்க ஆராதனையை ஒரு திருமண ஆராதனை போல நாங்கள் நடத்தினோம். ஒருவரையும் அளவிடவில்லை, நாங்களும் அளவில்லை. மகிழ்ச்சியான இடத்திற்கு இயேசுவோடு இருக்க அவள் போயிருக்கிறாள் என்று நாங்கள் மகிழ்ச்சியோடு அவளை அடக்கம் செய்தோம் என்று சொன்னார்கள். எனக்கு அன்பானவர்களே, மரணம் இயேசுவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு ஒரு இனிமையான அனுபவம். யார் யார் இயேசுவை மனம் திரும்பி அவரை உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவளுக்கு மரணம் ஒரு இனிமையான ஒரு அனுபவம். பிரியமானவர்களே, இந்த உலகத்தில் கண்ணை மூடினால் பரலோகத்தில் இயேசுவுக்கு முன்பாய் கண்ணை திறக்கிற அனுபவம் தான் மரணம். ஆனால் பாவத்தில் இருக்கிறவர்கள் நரகத்தின் அக்னிக்குள்ளே பிசாசு கொண்டு போய்விடுவான். இன்றைக்கு உங்களுடைய நிலைமை என்ன? யோசித்து பாருங்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு ஆண்டவர் தன் செய்தியின் மூலம் உங்களோடு பேசியிருக்கிறார். இல்லை, இது உங்களுக்கான தேவ செய்தி. ஆண்டவரே நேரடியாக உங்கள்கிட்ட பேசியிருக்கிறார். அவர் பாவத்திலிருந்து விடுதலை கொடுக்கிறவர். இன்றைக்கு பாவம் தான் உங்களுடைய பிரச்சனை. இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். இயேசு விடுதலை தருவார். என்ன பாவம்? மதுபானமா, சூதாட்டமா, போதை வஸ்துகளா, கோபமா, எரிச்சலா, வைராக்கியமா? ஏதோ ஒரு பாவ குணம். தப்புன்னு தெரியுது, மாற்றிக்கொள்ள முடியலை. நீங்கள் உங்களை மாற்ற முடியாது. ஆனால் இயேசு உங்களை மாற்ற முடியும். அதுக்கு தான் அவர் சிலுவையிலே மரித்தார். விசுவாசத்தோடு ஜெபித்தா போதும். எந்த பகுதியில் உங்களுக்கு மாற்றம் வேணும், விடுதலை வேணும், நீங்கள் முதல்ல அதை தீர்மானிக்கணும். எனக்கு இந்த பாவம், இந்த ரகசிய பாவம், இது யார்கிட்டையும் சொல்ல முடியாது, என்னை பாதிக்குது, எனக்கு விடுதலை வேணும். இப்போ ஜெபிங்க, இயேசு விடுதலை தருவார். விடுதலை வேண்டுன்றவங்க முழங்கால் படியிடுங்க. அல்லது உங்களுடைய இருதயத்தில் கை வச்சு, இயேசுவே, இந்த பாவம், பாவ பழக்கம், பாவ சுபாவம், பாவ குணம், அதுலேருந்து எனக்கு விடுதலை தாங்கன்னு கேளுங்க. தகப்பனே, இந்த சகோதரனை பாரும், இந்த சகோதரியை பாரும், எனக்கு இந்த பாவத்தில் இந்த விடுதலை வேணும். இந்த பாவம் என்னை அடிமையாக்கி வச்சிருக்குது. இந்த பாவ பழக்கம், பாவ சுபாவம், பாவ குணம் ஐயோ என்னை அடிமையாக்கி வேதனைப்படுத்துகிறது. இயேசுவே விடுதலை தாரும். இந்த பாவத்தின் வல்லமையிலிருந்து விடுதலை ஆக்கும். என் பாவ குணத்தை மாற்றும். எனக்கு ஒரு விடுதலையும் பரிசுத்தமும் வரட்டும் என்று யார் யார் இப்பொழுது ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொரு சகோதரனுக்காக சகோதரிக்காக ஜெபிக்கிறேன். இந்த வாலிப தம்பிக்காக வாலிப மகளுக்காக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி சுத்திகரிக்கும் என்ற வார்த்தையின்படி உம்முடைய ரத்தத்தின் வல்லமை அவர்களுக்குள் இறங்கட்டும். ஒரு சுத்திகரிப்பு உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் என்ற வார்த்தையின்படி இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் விடுதலை உண்டாகட்டும். அந்த பாவ கட்டுகள் அறுக்கப்படட்டும் இயேசுவின் நாமத்தில். அந்த பாவ சுபாவங்கள் மாறட்டும் இயேசுவின் நாமத்தில். ஒரு பரிசுத்தம் தெய்வீக சுபாவம் அவளுக்குள்ளே வரட்டும். அந்த பாவத்தை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் நான் கடிந்து கொள்கிறேன். அந்த அசுத்த சிந்தனைகளையும் அசுத்தமான பாவத்தை கொண்டு வருகிற அசுத்த ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் நான் கடிந்து கொள்கிறேன். விடுதலை உண்டாகட்டும். நல்ல ஒரு மாற்றம் உண்டாகட்டும். இன்று முதல் ஒரு பரிசுத்த சிந்தையும் பரிசுத்த எண்ணமும் அவளுக்குள்ளே வரட்டும். இனி எந்த பாவத்தை செய்யாதபடி பரிசுத்தத்திலே காத்துக்கொள்ளும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் பாவத்தை அறிக்கையிட்டு செய்துட்டாங்க. என்னென்ன ஆசீர்வாதத்துக்கு இந்த பாவம் தடையா இருந்ததோ அந்த தடையெல்லாம் விலகட்டும். அவளுக்கு நல்ல சுகத்தை கொடும். அவளுடைய படிப்பில் ஆசீர்வதித்து உயர்த்தும். காரியங்களை வாய்க்க பண்ணும். அவளுக்கு வெற்றிகளை கொடுத்து ஆசீர்வதியும். அவளை துக்கப்படுத்துகிற போராட்டங்கள் நீங்கி வெற்றியும் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். இன்றைக்கே ஒரு அற்புதத்தை கண்டு மகிழட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.